Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் இரண்டாம் பகுதி பார்த்துட்டு வரோம். திருச்சிற்றம்பலம் தொண்ணூத்தி ஒன்பது thiruvidai மருதூர்ல போன பதிவுல ஒன்று பார்த்தோம், இது இரண்டு. தோடார் காதினன் பாடும் மறையினன் காடு பேணி நின்றாடும் மருதனே. தனது ஒரு காதில் தோடு அணிந்தவர், மறை ஓதுபவர், இடுகாட்டில் நடனம் புரிபவர், திருவிடை மருதூரில் உள்ள தலைவன். கருதார் புறமெய்வர் எருதே இனி தூர்வர் மருதே இடமாகும் விருதாம் வினை தீர்ப்பே. முப்புறம் அழித்தவர், காளை வாகனம் ஏறுபவர், இடைமருதூரை இடமாக கொண்டு வீற்றிருப்பவர். அவரை வணங்க வினைகள் தீரும். எண்ணும் அடியார்கள் அண்ணல் மருதரை பண்ணின் மொழி சொல்ல விண்ணும் தமதாமே. இடைமருதூர் இறைவனை நாங்கள் எண்ணி விளங்க பண்ணுடன் இசைப்பாடி போற்றி வணங்க விண்ணுலகம் நமதாகிவிடும். விரியார் சடைமேனி எரியார் மருதரை தரியார் தேத்துவார் பெரியார் உலகிலே. தீயை கையில் ஏந்தியவர் இடைமருதூரில் வாழ்பவர், விரிந்த சடையினர். அவரை இடைவிடாமல் வணங்க உலகில் பெருமை கிட்டும். பந்த விடையேறும் எந்தை மருதரை சிந்தை செய்பவர் புந்தி நல்லரே. காளையை வாகனமாக கொண்ட எம் தந்தையாகிய எம்பிரான் விளங்கும் இடைமருதினை சிந்தையில் வைத்து வழிபட நல்லறிவு கிட்டும். கழலும் சிலம்பார்க்கும் எழிலார் மருதரை தொழலே பேணுவார் குழலும் வினையாழ்மே. ஒரு காலில் வீரக்கழலும் சிலம்பும் ஒலிக்க நடமாடும் இறைவன் இடைமருதூரில் விளங்குபவர். அவனையே பூசை செய்து வணங்குபவர்களுக்கு வினைகள் எல்லாம் விலகுமே. பிறையார் சடையண்ணல் மறையார் மருதரை நிறையார் நினைப்பவர் குறையார் இன்பமே. பிறைமுதி சூடியவர், அதன் கரணங்கள் நான்கும் பதியும்படி வழிபடுபவர்களுக்கு இன்ப வாழ்வும் குறைவில்லாத செல்வமும் கிட்டும். எடுத்தான் புயந்தன்னை அடுத்தார் மருதரை தொடுத்தார் மலர் சூட்ட விடுத்தார் வேட்கையே. ராவணன் தோள்களை அழுத்திய பெருமாள் இடைமருதூரில் வீற்றிருக்க அப்பிரான் திருவடியை அழகிய மாலை தொகுத்து வழிபடுவோர்களில் பற்றுக்கள் நீங்கும். இருவர் கெரியாய உருவ மருதரை பரவி ஏத்துவார் மருவி வாழ்வரே. நான்முகனும் திருமாலும் விளங்கி போற்றிட தீப்பிழம்பாக வெளிப்பட்ட இடைமருதூர் நாதனை வணங்கி போற்றும் அடியார்கள் தமக்கு வேண்டிய அனைத்தும் பெற்று இனிதே வாழ்வார்கள். நின்றும் சமன் தேரர் என்று மருதரை அன்றியுரை சொல்ல நன்று மொழியாரே. சமணரும் பௌத்தரும் இடைமருதூரில் வீற்றிருக்கும் இறைவனை தவிர்த்து மற்றவை மட்டுமே பேசுவார்கள். ஆனதலால் அவன் அடியார்கள் மனதில் பேச்சில் மட்டும் அவன் மட்டும் வருவான். கருது சம்பந்தன் மருதரடி பாடி பெரியது தமிழ் சொல்ல பொருத வினையப்போமே. இறைவனை எப்போதும் மனமொழி மெய்களாலே கருதி போற்றும் ஞான சம்பந்தன் இடைமருதில் வீற்றிருக்கும் இறைவனை வணங்கி பாடி போற்றிட பெரிய நற்கருத்துகளும் பக்தியும் பல்கிடக்கூடும். மேலும் இனிமைமிக்க இத்திருப்பதிகத்தை சொல்ல நம்மை வருத்தும் வினைகள் தீரும். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.